இந்தியாவில் எரிமலையா? அதுவும் மண் எரிமலையா? 20 வருஷத்துக்கு அப்புறம் அது வெடிச்சிருக்குன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுல பாரடாங்ல இருக்கிற இந்தியாவின் ஒரே மண் எரிமலை தான் இப்போ சூடான செய்தி. போர்ட் பிளேர்லிருந்து கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த எரிமலை 2005க்கு அப்புறம் இப்போதான், அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி பயங்கர சத்தத்தோட வெடிச்சிருக்குன்னு பிடிஐ சொல்லியிருக்கு. கடல்சார் நில அதிர்வு மாற்றங்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்றாங்க. ஆனா இதுல தீக்குழம்பு வராது, சேறு நிறைஞ்ச மண் தான் வெளியே வரும். இந்த வெடிப்புல கிட்டத்தட்ட 3-4 மீட்டர் உயரத்துக்கு மண்மேடு உருவாகி 1000 சதுர மீட்டர் பரப்பளவுக்கு சேறு பரவி இருக்குதாம். இன்னும் சேற்று மண்ணும் புகையும் வெளியே வந்துட்டு இருக்குன்னு தகவல். பாதுகாப்புக்காக சுற்றுலா பயணிகள் போறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இதுக்கு சேற்று எரிமலை மட் வோல்கனோன்னு இன்னொரு பேரும் இருக்கு. இது போக இதே அந்தமான்ல பாரன் தீவுல இருக்கிற இன்னொரு எரிமலையும் சமீபத்துல செப்டம்பர்ல 2 தடவை சிறுசா வெடிச்சிருக்கு. ஆனா அதுவும் இதுவும் வேற வேற இடத்துல இருக்கு, குழப்பிக்க வேண்டாம். நம்ம நாட்டுல இப்படி ஒரு இயற்கையின் விசித்திரம் இருக்கிறது ஆச்சரியம்தான். இந்த சேற்று எரிமலை பத்தின உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.